முடிவுக்கு முன் இந்த பகுதியில் ஒவ்வொரு வாரமும் கடைசி காலத்தில் நடக்கிற அடையாளங்களை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இந்த வாரம் ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தில் மூன்றாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதான நிறைய காரியங்கள் கடைசி காலத்தில் நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஒன்றாவது வசனத்தில், மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக அப்படின்னு இருக்கு. நோவா காலத்தில் ஆறாம் அதிகாரத்தில் ஆதியாகமத்தின் புஸ்தகம் சொல்லுது, கொடுமையினால் பூமி நிறைந்திருந்தது என்று சொல்லி. இந்த குறிப்பிட்ட இந்த பத்து மாசத்துல, அதாவது இந்த கொரோனா வைரஸ் வந்த பிறகு பூமியினுடைய தன்மை கொடூரமாய் மாறி இருக்கிறது. என்னங்க சொல்றீங்க? ஜனங்க இப்போ இந்த கொரோனா வைரஸுக்கு பிறகு ரொம்ப அன்பா மாறி இருக்கிறாங்களா? இல்ல. ஜனங்களுக்கு மரணம் என்பது ஒரு சகஜமான ஒரு காரியமாய் போய்விட்டது. மரணம் என்பது மொத்தமா கொண்டு போய் பத்தாயிரம் பேர் ஐயாயிரம் பேருன்னு புதைக்கிறதெல்லாம் அவங்க பார்க்கறாங்க. ஜனங்களுக்குள்ள இப்ப எப்படி ஆயிடுச்சுன்னா, மற்றவங்களை நம்பக்கூடிய நிலைமையில இப்ப இல்லை. யாருக்கு கொரோனா இருக்கும் யாருக்கு இருக்காது அப்படின்னு சொல்லி அந்த சுபாவ அன்பு என்பது முழுவதுமாக போய்விட்டது. யாரையுமே வீட்டுக்குள்ள விடுறதுக்கு யோசிக்கிறாங்க. சொந்த தாய் தகப்பன் பிள்ளைகளையே வீட்டுக்குள்ளேயே தனித்திருக்கிற நிலைமைக்கு இந்த வைரஸ் மாத்தி வச்சிருக்கு. இந்த சுபாவ அன்பு கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டே இருக்குது. அதான் நான் சொல்லுவேன், கடைசி காலத்துல கொடுமையான காலங்கள் வரும். இந்த கொடுமையான காலத்தினுடைய உச்சத்துக்கு நாம வந்துட்டோம். எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோல உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ஒருத்தருக்கு கொரோனா இருக்குது, அந்த குடும்பத்தார் இருக்கிறாங்க. அந்த ஊரார் மொத்த பேரும் சேர்ந்து அந்த வீட்டை சீல் பண்ணி கட்டை அடிச்சு யாரும் அந்த வீட்டை விட்டு வெளியே வராதபடிக்கு அடைச்சிட்டாங்க. நம்ம நாட்டில் கூட பரவாயில்ல, ரொம்ப நல்லா கவனிச்சாங்க. எப்படின்னா, ஒருவேளை கொரோனா இருந்தா அந்த ரோட்டை மட்டும் க்ளோஸ் பண்ணிட்டு அந்த ரோட்ல உள்ளவங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு ஆளை வாலண்டியரா அங்க போட்டு வச்சிருந்தாங்க. இந்த மாதிரியான ஒரு சுபாவம் நமக்கு இன்னும் இருந்துகிட்டு இருக்கு. அதான் நான் சொல்லுவேன், இப்படிப்பட்ட சுபாவங்கள் இன்னும் இருக்கிறதுனால தான் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த சைனா போன்ற நாடுகள்ல அவங்கள அப்படியே சீல் பண்ணி செத்தா உள்ள மொத்தமா சாகட்டும், வைரஸ் பரவக்கூடாதுன்னு சொல்லி அவர்கள் செய்ததை பார்த்தபோது பயங்கர கொடுமையாக இருந்தது. இப்போ ரீசெண்ட் டேஸ்ல பார்க்கிறோம், ஜனங்கள் மற்றவங்களை பத்தி கவலைப்படுற மொத்தத்தையும் விட்டாச்சு. யார் உயிரோடு இருந்தா என்ன, யார் உயிரோடு இருந்தா என்ன. ஒரு கணவன் வெளிநாட்டிலிருந்து வருகிறார், இந்த கொரோனால அவருக்கு ஃப்ளைட் கிடைக்கல, அங்க இங்க பிடிச்சி ஒரு ஃப்ளைட் கிடைக்குது. கிடைச்சி வந்த பிறகு காலையில வீட்டு வாசலுக்கு வந்த மனுஷன் சாயங்காலம் வரைக்கும் கதவை சொல் திறக்க சொல்லி சொல்றாரு. மனைவியும் பிள்ளைகளும் திறக்க மாட்டேன்ட்டாங்க. ஒருவேளை உங்களுக்கு கொரோனா இருந்தா அது எங்களை தொத்தி கொள்ளும் என்று சொல்லி அந்த கணவன் சாயங்காலம் வரைக்கும் அந்த ரோட்ல நின்று அழுதுகிட்டு இருக்கிறாரு. எப்படியாவது கதவை திறங்க, என் பிள்ளைய பார்க்கணும்னு சொல்லி வீட்டுக்குள்ள சேர்க்கவே மாட்டேன்ட்டாங்க. கடைசியாக அந்த கார் சாவியாவது கொஞ்சம் கொடுங்க, நான் இங்கிருந்து எங்க அம்மா ஊருக்காவது போறேன்னு கேட்டா அதுக்கும் கதவை திறக்க மாட்டேன்ட்டாங்க. கடைசியில் அந்த முழு ஊருக்காரங்களும் வந்து அந்த குடும்பத்தாரை திட்டி சாவி வாங்கி கொடுத்தாங்க. அவன் புறப்பட்டு தன் சொந்த ஊருக்கு போனான். அப்படிப்பட்டதான கொடுமையின் காலம் வந்திருக்கு. கணவன் மனைவியை நம்பாத காலம், தாய் பிள்ளையை நம்பாத காலம். இன்னைக்கு பெற்றோரை பிள்ளைகளை கொலை செய்கிற அளவுக்கு, விட்டு கொடுக்கிற அளவுக்கு, நான் வாழ்ந்தா போதும் மற்றவங்க செய்ய யார் எக்கேடு கெட்டா எனக்கு என்ன அப்படிங்கிற லெவலுக்கு இன்னைக்கு உலகம் கொடுமையினால் நிறைந்திருக்கிறது. அதான் பைபிள் சொல்லுது, கடைசி காலத்துல அன்பு தணிந்து போகும் என்று சொல்லி. சுபாவ அன்பில்லாதவர்களாய் இந்த உலகம் இன்னும் இருக்கிறதுக்கு ஒரே ஒரு ரீசன் இந்த அன்புங்கிற ஒரு கான்செப்ட் தான். எப்போ அன்பு உலகத்தை விட்டு போதோ, ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தை வாசிக்கிறோம், இந்த உலகத்தை அழிக்கிறதுக்கு கர்த்தர் சொல்ற மிக முக்கியமான விஷயம் என்னன்னா கொடுமையினால் நிறைந்திருந்தது. இன்னைக்கு அந்த கொடுமை நிறைய தொடங்கிருச்சு. எல்லா இடத்திலும் பார்க்கிறோம். இந்த வைரஸினுடைய அடுத்த தாக்கம் பஞ்சம், அடுத்து இதோடைய தாக்கம் நமக்கு பொருளாதார வீழ்ச்சி. வர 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 இனிமேட்டு என்ன ஆக போகுது தெரியுமா? இனி மனிதர்களை மனிதர்கள் அடித்து கொள்ளும் அளவிற்கு போய்கொண்டே இருக்கிறது. கர்த்தர் சொன்ன கொடுமையான காலங்கள் வந்துவிட்டது. வெகு சீக்கிரத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். இன்னைக்கு நிறைய அடையாளங்கள் நடக்குது, ஆனா ஜனங்களுக்குள்ள அந்த உணர்வு இல்லை. நேற்று கூட பேசி கொண்டிருந்தோம். இன்னைக்கு இவ்வளோ விஷயங்கள் ஒருமித்து நடந்தாலும் ஜனங்களுக்குள்ள இருக்கிற நிர்விசானம் என்னன்னா, எல்லா காலத்திலும் தான் நடக்குது, அதுக்கு ஏத்த மாதிரி அந்த ஜனங்களை அப்படியே தண்ணி ஊத்தி அவங்க அனலை அணைக்கக்கூடிய ஊழியர்களும் வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அப்படிதாங்க எல்லா காலத்திலும் நடக்குது, எல்லா காலத்திலும் நடக்கும். ஆனா ஒரு டைம் வருகை நடக்கும், அந்த ஒரு டைம் தான் வருகை நடக்கும். அதுக்காக எல்லா காலமும் காத்திருக்கிறது தப்பு இல்லை. நீங்க எல்லா காலமும் காத்திருக்கிற, அதனால இப்பவும் வருகை வராது, நீ காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா அவன் வருகையை மிஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லா காலமும் காத்திருக்கிற மாதிரி இந்த காலம் இன்னும் கொடுமையின் காலம், இன்னும் அதிகம் காத்திருப்போம். வெகு சீக்கிரத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு முடிவுக்கு முன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். God bless you.